வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏங்க இன்னைக்கு yenave pesuvom பேச போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமுங்க. ஏன்னா நேத்து நிறைய முக்கியமான ஆளுங்கள்லாம் டீ சாப்பிட்றதுக்காக பேசியிருக்கிறாங்க. என்ற கூட காப்பி குடிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையரே ஆசைப்பட்டாருங்க. சிரிப்பு சிரிப்பா வருதுல்ல? என்ற கூடையெல்லாம் கிடையாதுங்க, இந்த சில்லற பையன் கூடதே. அது என்னன்னு தெரியலைங்க. எலெக்ஷன் கமிஷனரு ஒத்த கால்ல வந்து நேத்து நின்று இருக்கிறாருங்க. அங்க ஏதோ மீட்டிங்க போட்டிருக்கிறாராமா. சரி மீட்டிங் தானே, நீங்களே நடத்திக்கங்க, நான் வரலேன்னு சொல்லியிருக்காங்க. சார் பிஜேபி வருது சார், காங்கிரஸ் வருது சார், மம்தா பானர்ஜி வராங்க சார், இந்த மாதிரி இன்னும் நிறைய கட்சிகள் வர்றாங்க சார். சார் ஆந்திராவில இருந்து சந்திரபாபு நாயுடு கட்சி, அப்புறம் கேரளாவில இருந்து பினராயி விஜயன் அண்ட் கோ, அப்புறம் நம்ம திமுக எல்லாம் வருதுங்க தமிழ்நாட்டுல இருந்து. அப்படியே இந்த ஒத்த கவுன்சிலருக்கு கூட வக்கு இல்லாத நாத்தாக்காவும் வருது சார் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. படார் நெஞ்சிச்சு டேபிள் மேல நின்னுட்டாருங்க தலைமை தேர்தல் ஆணையரே. என்ன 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 பேர் சொன்னீங்க, என்ன பேர் சொன்னீங்க? நாத்தாக்காவா நாத்தாக்காவா நாத்தாக்காவா? அவருக்கு பாம்பேல இன்னொரு பேர் இருக்கு, இன்னொரு பேர் இருக்கு, இன்னொரு பேர் இருக்கு. ஐயோ நாத்தாக்கா வருதா, நானும் வரேன், இத முதல்ல சொல்லிருக்கலாம்ல. அப்படி கிளம்பி நேரா வந்து பார்த்தா நாத்தாக்கா நாத்தாக்கா நாத்தாக்கான்னு ஒரு இருபத்தஞ்சு பேத்துக்கு மேல நின்னுட்டு இருந்திருக்காங்க. ஒவ்வொருத்தங்க கிட்டயும் போய் துள்ளாத மனமும் துள்ளும்ல வர சிம்ரன் மாதிரி.
நாம் தமிழர் கட்சிக்கான சந்திப்பு தலைமை தேர்தல் ஆணையரே வந்துட்டாராம். வந்துட்டு எங்க சீமான் வரலையான்னு கேட்டிருக்காப்ல. இல்ல அவர் வரல அப்படின்னா, ஐயோ அப்படியா, நான் அவரோட ஒரு காஃபி சாப்பிடலான்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு நான் முன்னெடுத்த மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடையெல்லாம் அவர் ரொம்ப வாழ்த்தி பேசிட்டு அவரு ஒரே சுற்றுப்பயணத்திற்கு டூர்ல இருக்காருன்னு, எங்களை பார்க்க ஒரு டூரை போடக்கூடாதா அப்படின்னு நான் போகணும்னு இருக்கேன். இப்ப போவேன்.
அதுதான் கண்ணெல்லாம் தெரிஞ்சு கலெக்டர் எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் இன்னிசை பாடி வரும் நீலம் காற்றுக்கு உருவமில்லை அப்படிங்கிற பாட்டை கேட்டுட்டு நேரா பஸ் ஏறி வாங்கல. அந்த மாதிரி தான் நீசிமானா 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 நீசிமானான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாராமா. அப்படி கேட்டவர்கிட்டதான் தலைமை தேர்தல் ஆணையரே, எங்க அண்ணன் மேல உங்களுக்கு இவ்வளவு பாசமா? அண்ணன் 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 இன்னைக்கு வரல. உடனே அதை கேட்டவரு, அண்ணன் வரலையா, எப்ப வருவாரு, அண்ணனை பாக்கணும் தானே நான் மீட்டிங்கே வந்தேன். அண்ணன் டூர்ல இருக்கிற அப்படி செப்டம்பர் பன்னெண்டு வேற வந்துருச்சா, அண்ணன் டெல்லி பக்கமே வர முடியாது, அத நாங்க பாத்துக்கிறோம், அண்ணனை டெல்லி பக்கம் வர சொல்லுங்க, ஏன்னா காஃபி வித் சீமான்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணலான்னு இருக்கேன். ஏன் சார் எங்க அண்ணனா ஏன் சார் உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குது? உனக்கெல்லாம் அவரு அண்ணன்டா, எனக்கெல்லாம் அவரு தெய்வம்டா தெய்வம். ஏன்னா எங்களுக்கு வேண்டி பேசின ஒரே பிச்சைக்காரன் நாய் அவன் தாண்டா, சாரி சாரி செந்நாயின்னு சொல்ல வந்தது பிச்சைக்கார நாயின்னு வந்துச்சு. அதுதான் இந்த ராகுல் காந்தின்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? ராகுல் காந்தி அவரு எங்களுடைய டேட்டாவையெல்லாம் எடுத்து வெளியே போட்டு எங்களை நார் அடிச்சிட்டு இருக்கிறாரு. ஏஎஸ் டிஎஃப் ஜிஎஃப் அப்படிங்கிற இதை வச்சு ஆஹ் கொஞ்சம் அட்ரஸ் எல்லாம் எழுதி வச்சிருந்தோம். அட அவரு உண்மையை கண்டுபிடிச்சு போட்டாரே. இதுவே சீமான் கேட்டார்ல, மாடு ஓட்டுரிமை வேண்டும், ஆஹ் மரங்களுக்கு ஓட்டுரிமை வேண்டும், இந்த மாடுகளுக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுத்தோம்னா எங்க வாழ்க்கைய நினைச்சு பாரு, அடடா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், ஒரு கம்ப்ளைண்ட் வராதே. அதனாலதான் சொல்றோம், எங்களுக்கு வேண்டி எங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வேண்டிதான் சீமான் மாடுகள் மாநாட்டையே நடத்தினாரு. சாரி, பசு கோமாதா மானாதா நடத்தினாரு. அப்படி அவர் சொன்ன மாதிரி மாட்டுக்கு மட்டும் ஓட்டுரிமை கொடுத்துட்டோன்னு வைங்களேன், தப்பு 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 தப்பு, கோமாதாக்கு ஓட்டுரிமை கொடுத்து போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி தாங்க இனி எல்லா காலமும். ராகுல் காந்தி இந்த மாதிரி ஏதாவது கண்டுபிடிச்சு சொல்லிருவாரா? லட்சுமி லட்சுமிக்கு நாற்பது குழந்தைங்க, யார்கிட்ட போய் கேப்ப? சிவசங்கரனுக்கு நாலு லட்சுமிங்க, சர்டிபிகேட் கிடையாதுல்ல. போறதெல்லாம் மொண்டாட்டி, பிறக்கறதெல்லாம் குழந்தைங்க, என்ன டேட்டா கேப்பீங்க நீங்க? அப்ப எங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும், எம்பிட்டு மகிழ்ச்சியா இருக்கும். எங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு வாழ்நாள்ல யாருமே இப்படி ஹெல்ப் பண்ணது கிடையாது. எப்படிங்க எப்படிங்க இந்த சில்லற பையனுக்கு இப்படி எல்லாம் தோணுது? இப்படிப்பட்ட மூளை இருக்கிறவன் தான் ஐஏஎஸ் ஆவே வந்திருக்கணுங்க இந்த பாஜக ஆட்சியில. இவனை எப்படிங்க நீங்க போய் கட்சி தலைவராக்கி? ரொம்ப கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. எங்களுக்கே தோணாத சிந்தனைங்க இதெல்லாம். நாங்க ஏதோ அருகம்புள்ளையும் புள்ளையெல்லாம் கொடுத்துட்டு தடவி கொடுத்து அரசியல் பண்ணிட்டு இருந்தோம். அவளுக்கெல்லாம் ஓட்டுரிமை, ஓட்டு ஓட்டுரிமை கொடுத்து எங்க டிபார்ட்மெண்ட்டுங்க, எங்க டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் ராகுல் காந்தி ஏதாவது பேசிருப்பாங்கிறீங்க. ஆனா ஒண்ணு கூட கள்ள கால் ஓட்டு கிடையாதுங்க. ஏங்க மாட்டுக்கு கால் தானே இருக்கு, நம்ம கையில நம்ம ஓட்டு போடுறதுனால விரல்ல வச்சு விடுவாங்க. ஆஹ் மாடு கால்ல தானே போடுவாங்க, கால்ல தானே போட்டு விடுவாங்க. அதான் கள்ளக்கால் ஓட்டு இருக்காதுன்னு சொல்ல வந்தேன். எவன்டா அட்ரஸ் சொல்லிட முடியும்? இல்ல ஆதார் கார்டு தான் கேட்டுற முடியுமா? நான் அந்த வீராசாமியோட மூணாவது பொண்டாட்டி லட்சுமி சார் அப்படி ஏதாவது சார், எனக்கு பிறந்தது ஒரு ஏழு எட்டு சார், ஏழு எட்டு சார், எல்லாம் ஒரே இடத்துல தான் சார். இப்போ ஒரே இடம் ஒரே கொட்டகை தான். சீமானோட வீட்டு அட்ரஸ் கொடுத்தா ஐம்பது மாடு அங்கேயே இருக்கும் சார். ஏற்கனவே அங்க அறிவில்லாத நாலு மாடு இருக்கு, கூட ஒரு ஐம்பது மாடுக்கு மேல சேர்த்து விட்டு போயிட வேண்டியது. எலெக்ஷன் கமிஷனரு இவங்க கூட காப்பி குடிக்கணும்னு சொன்னதெல்லாம் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. ஏன்னா ரெண்டும் ஒரே மட்டையில விழுந்த குட்டைகை தானே, ரெண்டும் ஃபோர் டுவெண்ட்டி தான். இவங்க ரெண்டு பேர்த்துடைய நோக்கமுமே மாட்டுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறது மட்டும்தான். எலெக்ஷன் கமிஷனர் மட்டும் இந்த வார்த்தையை சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பைத்தியக்காரன்னு சொல்லுவோம் நம்ம. அதனாலதான் சீமாடே சொல்லிருச்சு மாட்டுக்கு ஓட்டு வேணும்னு. அதனாலதான் அந்த சீமாட்டு மேல இந்த தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அட்டாச்.
வந்திருக்கு. ஏதோ சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்னுட்டையும் ஏ அவரா அவரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்னு நினைச்சு போட்டான். ஏய் அவரு தானடா, யாரு? ஆ டே அவரு தானடா, யாரு? அதான் அந்த ஏஎஸ்டிஎஃப் ஜிஎஃப். ஒரே அட்ரஸ்ல ஐம்பது பேரு, ஒரே அப்பாவுக்கு நூறு பேரு. பையனோட ஏஜ் அப்பாவோட ஏஜை விட பத்து அதிகம். உனக்கும் அவருக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? நீ பொய்ய வாயில சொல்லுவ, அவர் பேப்பர்ல சொல்லுவாரு, அவ்வளவுதானே. மொத்தத்துல ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை என்னன்னா பொய் தான். பொய்மையும் பொய்மை இடத்தே சீமானும் எலெக்ஷன் கமிஷனும் போல அப்புறம் இருந்த ரெண்டு பேர்த்துக்கும் நன்மை பயக்குமே. எலெக்ஷன் கமிஷனரு சீமான பாக்க ஆசைப்பட்டுட்டாராமா. அடுத்த வாரம் இந்த பக்கம் வரும்போது என்ன வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொன்னாராமா. நீங்கெல்லாம் வந்தாதான் என் வேலை ஈஸியா முடியும்னு சொன்னாராமா. இப்படி பொய்யவே பேசிக்கிட்டு இருக்கிற சீமானும் பொய்யான டாக்குமெண்ட்ஸே கொடுத்துக்கிட்டு இருக்கிற இவரும் பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸ் ஆமா. பொய்யும் பொய்யும் கொள்ளை அடித்தால் சீமான் என்று அர்த்தம். அவ்வளவுதாங்க. இதுல பெருமைப்படுறதுக்கோ எருமை மேய்க்கிறதுக்கோ ஒண்ணும் கிடையாது. இது அவரை, அவரு இதுவே அப்படித்தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பேசுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். அவங்க பேசுறதுக்கு நாமளும் பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.